உங்களை யாராவது முட்டாள்னு கூப்பிட்டா உங்களுக்கு கோபம் வரும் தானே? ஆனா ஒரு பையன் ஊரே தன்னை பார்த்து முட்டாள்னு சொல்லி சிரிக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். அவன் ஏன் அப்படி செஞ்சான்? அதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ராஜாவையே தன்னோட அமைதியான அறிவால ஏமாத்தின ஒரு சின்ன பையனோட கதை. புத்திசாலித்தனம்னா என்னன்னு இந்த கதை உங்களுக்கு புதுசா சொல்லி கொடுக்கும். முன்னொரு காலத்துல ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டு ராஜா கிட்ட அறிவழகன்னு ஒரு அமைச்சர் இருந்தார். பேருக்கேத்த மாதிரியே அவர் மகா புத்திசாலி. ராஜாவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இவர் தான் தீர்த்து வைப்பார். இதனால மத்த மந்திரிகளுக்கு இவர் மேல பயங்கர பொறாமை. இவரை அவமானப்படுத்த வழி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போதான் அமைச்சரோட சின்ன பையன் கவின் அவங்க கண்ணுல பட்டான். ஒரு நாள் ராஜா அமைச்சரை கூப்பிட்டாரு. முகத்தை கடுப்பா வச்சுக்கிட்டு சொன்னாரு, அமைச்சரே, நீங்க ரொம்ப புத்திசாலி, ஆனா உங்க பையன் படு முட்டாளா இருக்கானே. அமைச்சர் பதறி போய், ஏன் மன்னா என்னாச்சுன்னு கேட்டாரு. ராஜா சொன்னாரு, தினமும் நான் சபைக்கு வரும்போது உன் பையனை கூப்பிடுவேன். ஏன் ஒரு கையில தங்க காசு இருக்கும், இன்னொரு கையில வெள்ளி காசு இருக்கும். எதுக்கு மதிப்பு அதிகம், எதை வேணாலும் எடுத்துக்கோன்னு சொல்லுவேன். தங்கம் தான் மதிப்பு அதிகம்னு கூட தெரியாம உன் பையன் தினமும் அந்த மலிவான வெள்ளி காசை தான் எடுக்கிறான். இத பார்த்து சபையே சிரிக்குது. அமைச்சருக்கு தலகுனிவா போச்சு. வீட்டுக்கு போனாரு. பையன் கவினை கூப்பிட்டு கோபமா கேட்டாரு, மகனே, உனக்கு தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் வித்தியாசம் தெரியாதா? எதுக்கு மதிப்பு அதிகம்? கவின் யோசிக்காம சொன்னா, தங்கம்தான் அப்பா. அமைச்சருக்கு குழப்பம். அப்புறம் ஏண்டா தினமும் ராஜா முன்னாடி அந்த வெள்ளிக்காசை எடுக்கிற? ஊரே உன்னை பார்த்து சிரிக்குதே, உனக்கு அவமானமா இல்லையா? அப்போ கவின் மெதுவா சிரிச்சுக்கிட்டே தன்னோட அறைக்கு போய் ஒரு பெட்டி எடுத்துட்டு வந்தான். அதை திறந்தா உள்ள பள பளன்னு நூற்றுக்கணக்கான வெள்ளிக்காசுகள் குவிஞ்சு கிடந்தது. அமைச்சர் அதிர்ச்சியா பார்த்தாரு. கவின் சொன்னா, அப்பா, ராஜா என்னை கூப்பிட்டு சோதிக்கிறாருன்னு எனக்கு தெரியும். முதல் நாள் நான் தங்க காசை எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? பையன் உஷார்தான்னு ராஜா பாராட்டியிருப்பாரு. அதோட விளையாட்டு முடிஞ்சிருக்கும். எனக்கு ஒரே ஒரு தங்க காசு மட்டும்தான் கிடைச்சிருக்கும். ஆனா நான் வேணும்னே அந்த வெள்ளி காசை எடுத்தேன். ராஜா என்ன முட்டாள்னு நினைச்சு சிரிச்சாரு. அவருக்கு தன்னை புத்திசாலின்னு நினைக்கிறதுல ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்காக தினமும் இந்த விளையாட்டை நடத்துறாரு. நானும் தினமும் ஒரு வெள்ளி காசை சம்பாதிக்கிறேன். கவின் கடைசியா சொன்னா, நான் என்ன முட்டாள்னு நினைச்சுக்க அனுமதிச்சதுதால தான் இன்னைக்கு இவ்வளவு செல்வம் சேர்ந்திருக்கு. சில நேரம் முட்டாளா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அமைச்சருக்கு அப்போதான் புரிஞ்சுது, தான் மகன் விட பெரிய ராஜதந்திரின்னு. உலகம் உங்களை பார்த்து சிரிக்கிறத பத்தி கவலைப்படாதீங்க. அவங்க சிரிப்பு அடங்கின பிறகு உங்க வெற்றி பேசும். உடனடி பாராட்டுக்காக வேலை செய்யாதீங்க, நீண்ட கால லாபத்துக்காக வேலை செய்யுங்க. அறிவாளிங்கிறது எனக்கு எல்லாம் தெரியும்னு காட்டுறதுல இல்ல, எந்த இடத்துல எதை காட்டணுமோ அதை காட்டுறதுல தான் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க புத்திசாலி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.